தூக்கம் எத்தனை கோடி ரூபாய் கொட்டிக் கொடுத்தாலும் வாங்க முடியாதது. மன உளைச்சலாலும் வாழ்வியல் முறை மாற்றங்களாலும் தவறான உணவு பழக்கங்களாலும் இன்றைய சூழலில் 8 மணி நேரம் ஆழ்ந்து உறங்குவது என்பது அரிதாகிவிட்டது. ஆழ்ந்த உறக்கத்துக்கு இனி ஆயிரக்கணக்கில் செலவழிக்க தேவையில்லை. சில உணவுகளுக்கு நல்ல தூக்கம் தரும் தன்மை உண்டு. 1. பால். இரவு தூங்க செல்லும் முன் இளஞ்சூடான பாலை குடிக்கலாம். பாலில் உள்ள ட்ரிப்டோஃபன் எனப்படும் அமினோ அமிலம் மூளையிலுள்ள செரட்டோனின் எனப்படும் நரம்பிய கடத்திகளை தூண்டுகிறது. அத்துடன் தூக்கத்தை தூண்டும் மெலட்டோனின் எனப்படும் ஹார்மோனையும் அதிகரிக்கிறது. இதனால் இரவு முழுவதும் ஆழ்ந்து உறங்கலாம். 2. பாதாம். சிலருக்கு நடு இரவில் பசி எடுப்பதால் தூக்கம் பாதிக்கப்படும். அவர்கள் இரவு உணவுக்கு பின்பு 4 பாதாம் சாப்பிட்டால் நிறைவுத்தன்மை கிடைக்கும். அத்துடன் இதிலுள்ள அமினோ அமிலம் மற்றும் மெக்னீசியம் தசைகளை தளர்வாக வைத்திருப்பதால் நிம்மதியான தூக்கம் வரும். 3. ஓட்ஸ். பெரும்பாலான மக்கள் காலையில் ஓட்ஸ் கஞ்சியை குடித்தால் அன்றைய நாள் முழுவதும் வெண்பொங்கல் சாப்பிட்டது போல மந்தமாக இருக்கிறது என்று சொல்வதை கேட்டிருக்கிறீர்களா? உண்மைதான். ஓட்ஸ் மெலட்டோனின் எனப்படும் ஹார்மோனை உற்பத்தி செய்வதுடன் தூக்க சுழற்சியை ஒழுங்குபடுத்துகிறது. ஒரு சிறிய கப் ஓட்ஸ், ஒரு கிளாஸ் பால், அரை டீஸ்பூன் தேன் சேர்த்து இரவு உணவுக்கு பதிலாக சாப்பிட்டு பாருங்கள். காலையில் தூக்க கலக்கம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக இருப்பீர்கள். தேன் இரத்தத்திலுள்ள சர்க்கரையின் அளவை அதிகரித்து மூளையை தளர்வாக வைத்திருக்கிறது. 4. பச்சை காய்கறிகள். உடலில் நீர் சத்து குறைவதாலும் வைட்டமின் சி நிறைந்த உணவுகளை குறைவாக சாப்பிடுவதாலும் எண்ணெயில் பொரித்த உணவுகளை அதிக அளவில் சாப்பிடுவதாலும் தூக்கமின்மை ஏற்படக்கூடும். ஆரஞ்சு, கீரை வகைகள், புரோக்கோலி, புதினா, குடமிளகாய், முட்டைக்கோஸ், பட்டாணி போன்ற உணவு வகைகளை அதிக அளவில் சேர்த்துக் கொள்வது தூக்கத்திற்கு நல்லது. 5. புரத உணவுகள் மற்றும் அரிசி உணவுகள். முட்டை, உலர்பழங்கள், வாழைப்பழம், தோல் நீக்கப்பட்ட சிக்கன், சுண்டல் போன்ற புரதம் நிறைந்த உணவுகளில் ட்ரிப்டோஃபன் நிறைந்துள்ளதால் இவை அனைத்தும் தூக்கத்துக்கு ஏற்ற உணவுகளாகும். அதே நேரத்தில் இத்துடன் மாவு சத்து நிறைந்த அரிசி உணவுகளையும் சேர்த்து சாப்பிடுவது அவசியம். ஏனெனில் கார்போஹைட்ரேட் இன்சுலின் வெளியீட்டை ஊக்கப்படுத்துகிறது. இது இரத்த ஓட்டத்திலிருந்து தேவையற்ற அமினோ அமிலங்களை வெளியேற்றி ட்ரிப்டோஃபன் அமினோ அமிலத்தை மூளைக்கு எடுத்து செல்ல உதவுகிறது. மேலும் தவிர்க்க வேண்டிய சில உணவுகள். தூங்க செல்வதற்கு 6 மணி நேரத்துக்கு முன்பாகவே காஃபி அல்லது டீ குடித்துவிட வேண்டும். இல்லையென்றால் வழக்கமாக தூங்கும் நேரத்தை காட்டிலும் தாமதமாகத்தான் தூக்கம் வரும். இரவில் காரமான உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அவை செரிமான கோளாறுகளை உண்டாக்குவதோடு உடலின் தட்பவெட்ப நிலையை அதிகரிக்கச் செய்யும். இதனால் தூக்கம் தடைப்படும். மது உடலின் நீர்த்தன்மையை குறைப்பதோடு தூக்க சுழற்சியையும் பாதிக்கும். மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.